108 போற்றி.
விளக்கு பாதத்துல
ஓம்
இருந்தாலும் அவர் நீக்கிடுவாராம்.
போற்றி. உலக விளக்காம் ஓம் மலம்படு உணர்னை.
விளக்கு பாதத்துல ஒரு வெத்தலை எடுத்து வச்சுக்கோங்க. குங்குமம் கீழே நீக்குபவர்னு பேர் அவருக்கு பேர். நமக்கு எந்த விதமான தடை இருந்தாலும் அவர் நீக்கிடுவாராம். அதனாலதான் அந்த மோதிர விரல்னால எடுத்து நம்ம அர்ச்சனை பண்ற காரணம் நமக்கு வந்து சொன்னா அந்த தடையெல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மோதிர விரல்னால நம்ம குங்குமம் எடுத்து நெத்தியில வச்சுக்கிறது.
தமிழ் 108 போற்றி சொல்லுவோம். சொல்லும் போது எல்லாரும் சேர்ந்து சொல்லி
ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் தீபமகாலட்சுமி நமः. ஓம் ஹ்ரீம் சிவாயே நமः. ஓம் சிவசக்தியே நமः. ஓம் ஹ்ரீம் இச்சாசக்தியே நமः. ஓம் ஹ்ரீம் மகா. ஓம் ஹ்ரீம் வித்யாலக்ஷ்மி நமः. ஓம் ஹ்ரீம் ஜெயலக்ஷ்மி நமः. ஓம் ஹ்ரீம் வரலக்ஷ்மி நமः. ஓம் ஹ்ரீம் சுபலக்ஷ்மி நமः. ஓம் ஹ்ரீம் ராஜலக்ஷ்மி நமः. ஓம் ஹ்ரீம் ஓம் ஹ்ரீம் சர்வதுக்க நிவாரிண்யே நமः. ஓம் ஹ்ரீம் சர்வாங்க சுந்தர்யே நமः. ஓம் ஹ்ரீம் சௌபாக்யலக்ஷ்மி நமः. ஓம் ஹ்ரீம் ஆதிலக்ஷ்மி நமः. ஓம் ஹ்ரீம் சம் ஓம் ஹ்ரீம் அகிலாண்டநாயக்யே நமः. ஓம் ஹ்ரீம் பிரம்மாண்டநாயீம் கமலாயே நமः. ஓம் ஹ்ரீம் காந்தாயே நமः. ஓம் ஹ்ரீம் அனுகிரகப்பிரதாயே நமः. ஓம் ஹ்ரீம் அனகாயே நமः. ஓம் ஹ்ரீம் அபமிருத்யுநாசன்யே நமः. ஓம் ஹ்ரீம் வியாதிநாசன்யே நமः. ஓம் தாரித்ரியநாசன்யே நமः. ஓம் பயநாசன்யே நமः. ஓம் ஹ்ரீம் சரண்யாயே நமः. ஓம் ஹ்ரீம் ஆரோக்கியதாயே நமः. ஓம் ஹ்ரீம் சரஸ்வத்யே நமः. ஓம் ஹ்ரீம் மகாமாயாயே நமः. ஓம் ஹ்ரீம் புஸ்தகஹஸ்தாயே நமः. ஓம் ஹ்ரீம் ஞானமுத்ராயே நமः.
ஓம் ஹ்ரீம் ராமாஜே நமः. ஓம் ஹ்ரீம் விமலாஜே நமः. ஓம் ஹ்ரீம் அம்பிகாஜே நமः. ஓம் ஹ்ரீம் நிரஞ்சனாஜே நமः. ஓம் ஹ்ரீம் நித்யாஜே நமः. ஓம் ஹ்ரீம் கோமத்யே நமः. ஓம் ஹ்ரீம் மகாபலாஜே நமः. ராஜே நமः. ஓம் ஹ்ரீம் வேதமாத்ரே நமः. ஓம் ஹ்ரீம் மகாசக்தே நமः. ஓம் ஹ்ரீம் பவான்யே நமः. ஓம் ஹ்ரீம் பக்திப்ரயாஜே நமः. ஓம் ஹ்ரீம் சாம்பவ்யே நமः. ஓம் ஹ்ரீம் நிர்மலாஜே நமः.
வேதத்தினால் அம்பாளை வந்து அர்ச்சனை செஞ்சோம். வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது. இறைவனை வேதத்தினாலையும் தமிழ் திருமுறைகள்னாலையும் வழிபாடு செய்யணும்னு நம்ம சாஸ்திரத்தில் வழிவகுத்திருக்காங்க. வேதங்கள் இறைவனை வந்து வேதங்களை சொல்லி நம்ம காதில் கேட்டோம்னாவே பெரிய புண்ணியம். திருமுறைகளை படித்தா புண்ணியம். அது மாதிரி இப்போ வேதத்தினால இறைவனை அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சோம். அடுத்து திருமுறை என்று சொல்லக்கூடிய தமிழ் 108 வகை போற்றியினால இறைவனை வழிபாடு செய்ய போகிறோம். எல்லாரும் அம்பாவை மனசில் நினச்சிக்கிட்டு அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குங்குமத்தை ஐயா சொல்லுவாங்க, போற்றி சொல்லுவாங்க.
பொன்னும் மெய்ப்பொருளும் போற்றி. ஓம் முற்றிரவு ஒளியாய் விழுந்தாய் போற்றி. போற்றி. ஓம் ஈரேழுலகம் பெரியோய் போற்றி. ஓம் பேரின்ப பெருக்காய் புரிந்தாய் போற்றி. ஓம் பேரருள் கடலாம் பேரருளே போற்றி. ஓம் முடிவில்லா ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓம் ஓம் என்னும் பொருளாய் உள்ளோய் போற்றி. ஓம் முக்கட்சுடரின் முதல்வி போற்றி. ஓம் ஒளிக்குள் மொழியாய் உயர்வாய் போற்றி. கே போற்றி. ஓம் சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. ஓம் பலர்கான் பற்பலே விளக்கே போற்றி. விளக்கே போற்றி. ஓம் உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே.
போற்றி. ஓம் உடம்பெனும் மனையாக விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்தகழி விளக்கே போற்றி. ஓம் மலம்படு உணர்னை விளக்கே போற்றி. ஓம் இடம்படும் ஞானத்தீ விளக்கே போற்றி. ஓம் கருணையே உருவமாகும் விளக்கே போற்றி. ஓம் அற்புத கோல விளக்கே ஜோதி போற்றி. ஓம் அருமறை சிரத்தை போற்றி. ஓம் இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி. ஓம் அருவே உருவே அருவுருவே போற்றி. ஓம் நந்தா விளக்கே நாயகி போற்றி. ஓம் செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி. ஓம் தீபமங்கள ஜோதி போற்றி. ஓம் அரிப்பொங்கும் கீர்த்தி பூரண போற்றி. ஓம் தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. ஓம் அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி. ஓம் இருநில மக்கள்.
Your YouTube channel, go ahead and subscribe. KEERAVANI ALAGU ILAYARAJA. KEERAVANI ALAGU ILAYARAJA.
KEERAVANI ALAGU ILAYARAJA YouTube channel. Like, subscribe, and share.